நடிகர் பிரபாஸை விமர்சித்த பிரபல நடிகர் குவியும் கண்டனம். தெலுங்கு சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக வலம் வருபவர் prabhas. பாகுபலி படம் மூலம் பிரபலமான இவர் தன் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கினார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளிவந்த படம் kalki இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏடி. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் பிரபல இந்தி நடிகரான arshad warsi kalki படத்தில் பிரபாஸின் நடிப்பு பார்ப்பதற்கு காமெடியாக இருந்ததாக சமீபத்தில் கூறினார். இதற்கு பிரபாஸின் ரசிகர்களும் மற்றும் சினிமா நடிகர்களும் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது தெலுங்கு நடிகர் சங்கத்தின் தலைவரான விஷ்ணு மஞ்சு ஒரு கடிதம் எழுதி இந்தி திரைப்படம் மற்றும் நடிகர் சங்கத்திற்கு அனுப்பியுள்ளார். அதில் prabhas போன்ற ஒரு முன்னணி நடிகர் பற்றி தவறாக பேசுவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல் எனவும் நாம் அனைவரும் ஒரு குடும்பம், அதனால் arshad warsiக்கு அறிவுரை கூறுமாறு அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார். தற்பொழுது இந்த கடிதம் வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, arshad warsi பிரபாஸை பார்த்து சொன்ன இந்த விஷயம் சரியா தவறாண்டு? உங்களுக்கு பிரபாஸோட நடிப்பு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. தற்பொழுது இந்த தகவல் viral.